வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஈச்சர் வண்டியோட ஸ்ப்ரிங் பிளேட்டில் கொத்து எப்படி தயாரிக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ப்ரிங் பிளேட்டானது கட் பண்ணி ஹீட் பண்ணி நம்ம வந்து ஒன் சைடு ஒடுக்கி நீட்ட போகிறோம். தெரியுதுங்களா? ஒரு சைடு வந்து ஒடுக்கி நீட்டும் போது மேல் பகுதி வந்து அகலம் குறைவாகவும் அதே சமயம் கீழ்ப்பகுதி வந்து அகலமானதாகவும் இருக்கும். ஓகேவாங்களா? இப்போ வந்து மேல் சைடு நம்ம ஒடுக்கிட்டோம். ஒடுக்கிற ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஹீட் பண்ணி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒடுக்கி எடுத்துக்கிறோம். மறுபடியும் அடுத்தது பார்த்திங்கன்னா ஹீட் பண்ணி ஒரு கர்வ் ஷேப்பில் வந்து நம்ம அந்த ஸ்ப்ரிங் பிளேட்டை வந்து பஞ்ச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். தெரியுதுங்களா? இப்படி தான் ஒடுக்கி நீட்டுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ஒடுக்கி நீட்டப்பட்ட பகுதி வந்து ஒரு சாஃப்ட் மேலே வச்சு ஒரு கர்வ் ஷேப்பில் வந்து நம்ம உருவாக்க போகிறோம். அப்போ தான் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ரிங்கு, அதாவது காம்பு மாட்டக்கூடிய பகுதி பிளேட்டில் வந்து ரிங்கு போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி நம்ம அந்த இடத்துல வச்சு வெல்டு பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது நெக்ஸ்ட்டு ஒரு சைடு வந்து அந்த கரு ஷேப் உருவாக்கி ஒடுக்கி நீட்டுறோம். அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து களை வெட்டக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதி பார்த்திங்கன்னா மெலிசாக இருக்கணும், தின் சைஸில். அதுக்காக வந்து மறுபடியும் ஹீட் பண்ணிவிட்டு ஒடுக்கி நீட்டிட்டு அதே சமயம் அந்த வெட்டக்கூடிய பகுதியை வந்து தின் சைஸில், அதாவது வாய்ப்பகுதின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு நம்ம தின் சைஸில் வந்து அடித்து மெலிசாக உருவாக்கிறோம். தெரியுதுங்களா? இப்போ வந்து சென்டர் பகுதி முன்பகுதி இரண்டும் வந்து நம்ம அடித்து எடுத்துக்கிறோம். இப்போ முன்பகுதி வந்து வெட்டக்கூடிய பகுதியை வந்து ஒரு தின் சைஸில் வாய்ப்பகுதியாக உருவாக்குறோம். மெலிசாக இருந்தால் தான் வந்து நம்ம அந்த செடி களை இதெல்லாம் வெட்டி எடுக்கும்போது நமக்கு வந்து வெட்டக்கூடிய ஒரு வாய்ப்பகுதி உருவாகும். இப்போ வந்து அதில் இருக்கிற மேடு பள்ளமெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணுறோம். அதுக்கான பகுதி உருவாக்கப்பட்டது. அடுத்தது பார்த்திங்கன்னா அது கைப்பிடி மரப்பிடி போடுவதற்கான ஒரு அமைப்பு உருவாக்குறோம். இதுக்கு வந்து ஒரு 5 இன்ச்சு 1.25க்கு 1/4 இன்ச்சு பிளேட்டை வந்து எம்எஸ் பிளேட்டை கட் பண்ணி எடுக்கிறோம். இப்போதுக்கு வந்து கட் பண்ணி ஆச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டானது ஹீட் பண்ணி வளைக்க போகிறோம். பாருங்கள், இதுதான் அந்த பிளேட்டு. அடுத்தது வந்து ஹீட் பண்ண போகிறோம். அந்த பிளேட்டு ஹீட் பண்ணி முடிச்சதும் அந்த பிளேட்டானது வளைக்கப்படுகிறது. இப்போ வந்து ஒன் சைடு வந்து வளைச்சிட்டு அதே மாதிரி அடுத்த சைடும் வந்து வளைக்கிறோம். வளைச்சி முடிச்சதும் இப்போ வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் அது வந்து ஒரு வளையம் உருவாகிறது. அடுத்தது வந்து இதோட ஷேப் வந்து கரெக்டாக ரவுண்ட் பொசிஷனில் இருக்கிறதுக்காக ஒரு சாஃப்டில் போட்டு அதை வந்து தட்டி எடுத்துக்கிறோம்.
முடிஞ்சதுங்களா? அடுத்தது வந்து இதை கழட்டி எடுத்துகிட்டு அந்த கேப் இருக்கிறத நெருக்கி விடுறோம். நெருக்கினதுக்கப்புறம் ஹீட் ஆற வைக்கிறோம். ஆற வச்சதுக்கப்புறம் இந்த ரவுண்ட் ஷேப் வந்து அந்த கரு ஷேப்பில் வச்சுட்டு வெல்டிங் மிஷின் மூலிமா இது ரெண்டும் ஜாயின் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ இது ஜாயின் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறத வந்து வளைக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு டைம் வெல்டு பண்ணிட்டோம். இருந்தாலும் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனால் அது மேலே இருக்கிற டஸ்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து செகண்ட் ட்ரிப் இன்னொரு கோட்டிங் வந்து வெல்டு பண்ணுறோம். இது வந்து அந்த வெல்டிங் பக்கம் வந்து ஜாயினிங் தெரியாத அளவுக்கு அந்த ரிங்கு வளைச்சோம் இல்லைங்களா, அதுக்கும் நம்ம சேர்த்து தான் வெல்டு வைக்கிறோம். அதே மாதிரி சைடு டபுள் சைடும் வெல்டு வைக்கிறோம். முடிஞ்சது இப்போ வெல்டிங் வச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா வெல்டிங் வச்ச இந்த ரெண்டு பீஸும் வந்து ஃபோல்டு பண்ண போகிறோம். ஃபோல்டு பண்ணுறதுக்காக நம்ம இப்போ ஹீட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டெம்பர் பிளேட்டில் சேர்ந்தனால எல்லா ப்ராசஸும் வந்து ஹீட் பண்ணி தான் செய்ய முடியும். அப்படி ஹீட் பண்ணாமல் செஞ்சால் இந்த மெட்டீரியல் வந்து உடஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஹீட் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம இதை ஃபோல்டு பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஹீட் பண்ணி தான் செஞ்சிட்ருக்கோம். பாருங்கள், இப்போ இதோட அளவு ரொம்ப எப்படி சொல்கிறது, கடுது ஜெலுதுன்னு சொல்லுவாங்க. கடுதான ஒரு பகுதி உருவாக்கிட்டோம். வெட்டும்போது கீழே இடிக்காமலும் அதே மாதிரி மேல் நிமிர்ந்த மாதிரியும் இல்லாத அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு பொசிஷனை வந்து கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ப்ராசஸ் முடிஞ்சு காம்பு போடப்படுகிறது. நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்க காம்பை எடுத்துகிட்டு இப்போ வந்து அதை வந்து பேப்பர் மிஷின் சொல்லுவாங்க, கார்பன், அந்த மிஷினை வச்சு கிரைண்டிங் மிஷினில் பேப்பர், வுட் சாண்டல் பேப்பர் போட்டு நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி தேய்ச்சி எடுக்கிறோம். தெரியுதுங்களா? இப்போ தேய்ச்சி முடிச்சதும் நம்ம வந்து நோசிங் பண்ணுறோம். அந்த எட்ஜெல்லாம் நோசிங் பண்ணிட்டாக்கா கை வந்து முனையில் நமக்கு உறுத்தாமல் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான கொத்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த கொத்தை வந்து நம்ம களை வெட்டி பார்க்க போகிறோம். இப்போ புல் போன்ற பகுதி வெட்டி பார்க்குறோம். சரியான முறையில் உள்ளது. நம்ம வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றி நண்பர்களே. வணக்கம்.